Hi students, welcome back to Learning Journey. எப்போவுமே மன வருத்தம் ஒருத்தங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா அவங்க எதனால் மன வருத்தப்படுறாங்க அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா அது ஒரு சில காரணத்தினால இருக்கும். அந்த காரணத்தை அவங்க எந்த மாதிரி கோணத்தில் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் இருக்குது. எக்ஸாம்பிள், அதாவது உதாரணத்துக்கு ஒருத்தங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தாங்க பிடிச்ச முயலுக்கு தான் மூணு காலும்பாங்க. அந்த மாதிரி தாங்க செய்த செயல்கள் எல்லாமே நல்லது தான், அடுத்தவங்க தான் நல்ல செயல்கள் செய்யலை, நம்ம நல்லவங்களாக தான் இருக்கோம், அடுத்தவங்க தான் சரியில்லை அப்படிங்கிற ஒரு மன கண்ணோட்டத்தோடு இருக்கிறவங்கள எப்படி நம்ம மாற்றுறது? தூங்குறவங்கள எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள எழுப்ப முடியாது. ஒன்றும் இல்லை, இந்த ஃபிசிக்கல் பேலன்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, தராசு. தராசில் இந்த ரெண்டு பக்கம் தட்டு இருக்கு இல்லையா, அதில் நம்ம ஒரு பக்கம் தட்டாக நம்ம இருக்கிறப்ப தான் எந்த அளவுக்கு நம்ம குறைகள் வைத்திருக்கோம், எந்த அளவுக்கு நிறைகள் வைத்திருக்கோம்னு சரி பார்க்க முடியும். இந்த தராசையே தூக்குற அளவுக்கு பல வியாபாரிகள் நல்ல தரமான தராசு தட்டில் போட்டு தரமாக தான் வியாபாரம் பண்ணுறாங்க. ஒரு சில வியாபாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சில, நான் எல்லாரையும் சொல்லலை, அவங்க வந்து பொருட்கள் இருக்கிற பகுதியில் அதுக்கு அடியில் வந்துட்டு மேக்னெட் மாதிரி இரும்பு ஏதோ வச்சிடுறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த தராசு வந்துட்டு சரியான ஒரு பேலன்ஸ், அந்த சரியான ஒரு விதத்தை காமிக்காது இல்லையா? சில பல படங்களில் கூட நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அதே மாதிரி ஒரு சில வியாபாரி என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி தூக்குவாங்க. அந்த தராசை தூக்குறப்ப அவங்க கையை வந்துட்டு மறைச்சி அப்படியே அடைச்சி வச்சுக்குவாங்க. இந்த பக்கம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அவங்க அவங்களுடைய பொருள் நமக்கு நிறைய போட வேண்டி வரும். அதனால் தராசை வந்து நடு நிலைமையில் இப்படி பிடிக்க மாட்டாங்க, இப்படி பிடிப்பாங்க. அப்போ இந்த பக்கம் ஜாஸ்தி போகிறத தடுத்துருவாங்க. அப்போ ஜாஸ்தி போகிறத தடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க நமக்கு நிறைய பொருள் நிறைய பொருள் போட்டுக்கிட்டே இருக்கணும், அவங்களுக்கு அது வந்து லாபகரமாகாதுங்கிற மாதிரி. ஸோ சில பல பேர் அவங்களுடைய கண்ணோட்டத்தில் அவங்க வந்து தராசை பிடிக்கிறாங்க. தராசில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு பக்கம் தவறாக சரியான்னு சரிப்படுத்திக்கிறது இல்லை. அவங்களே தராசை தூக்குறப்ப அவங்க வந்துட்டு இப்படியே அவங்களுடைய அநீதி சைடை வந்து அப்படியே மறைச்சிட்றாங்க. அவங்க சைடு நீதியை தான் அவங்க வந்து நினைக்கிறாங்க. அவங்களுடைய அநீதியை பற்றி அவங்க பொருட்படுத்துறதில்ல. இதனால தான் பகை வந்து போகவே மாட்டேங்குது. அது அவங்க எப்போ தன்னறிதல், தன்னை அறிதல் இருந்தால் தான் இதெல்லாம் சரியாகும்.